சுபசெய்தி சொல்லப்பட்ட பத்து சஹாபாக்கள்ல இரண்டு சஹாபாக்களை பற்றி பார்த்துருக்கோம். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்தான் மூன்றாவதாக சுபசெய்தி சொல்லப்பட்டவர்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இரண்டு மகள்களை நிக்காஹ் செய்யக்கூடிய பாக்கியம் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு கிடைத்திருக்கிறது. உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஒரு பழக்கம் இருக்கு. எந்த ஒரு கபூரை பார்த்தாலும் அழுக ஆரம்பிச்சிருவாங்க. எந்த அளவுக்குன்னு சொன்னா தன்னுடைய தாடி நனையக்கூடிய அளவிற்கு அழுவார்கள். அதை பார்த்து மக்கள் எல்லாம் கேட்பார்கள். அதற்கு உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுவார்கள், மௌத்தானதற்கு பின்பு நாம் செல்லக்கூடிய முதல் இடம் கபூர்தான். கபருடைய வாழ்க்கைக்கு பிறகுதான் நாளை மறுமையுடைய வாழ்க்கை இருக்கிறது. அதனால் என்னுடைய கபர் வாழ்க்கையை நினைத்து நான் அழுகிறேன் என்று சொல்லுவார்கள். சுபஹானல்லாஹ். அல்லாஹ் ரசூலுக்கு கட்டுப்பட்டு வாழ்ந்த சஹாபி, இஸ்லாமிய மார்க்கத்தை தவறாம பின்பற்றி வாழ்ந்த சஹாபி, அவர்களே இவ்வளவு கவலைப்பட்டார்கள் என்று சொன்னால் நம்முடைய நிலையை நினைத்து பார்க்க வேண்டும். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹுடைய ஆட்சியில்தான் தனித்தனியாக பிரிந்து கிடந்த குர்ஆனை ஒவ்வொரு ஜுசுவாக அமைத்து ஒரு முழு குர்ஆனாக அமைத்தது உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹுடைய ஆட்சியில்தான். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு பல சிறப்பு இருக்கிறது.
இதே போல அடுத்தடுத்த சஹாபாக்கள் எல்லாம் எப்படி வாழ்ந்திருக்கிறார்கள் என்று நமது Hafil speech சேனலிலே தெரிந்து கொள்ளுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.